இன்னைக்கான வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஆண்டுகள் உள்ள தமிழக முதலமைச்சர்களுடைய பெயர்களை எளிமையா ஒரே ஒரு ஷார்ட்கட்ல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Tnpsc நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜிகாபாத்ல உள்ள அக்பர் ராஜா, ஓகேனா சொல்லிட்டு J K Joe J K Joe Joe அப்படின்னு சொன்னீங்கன்னா மொத்தம் இருபது முதலமைச்சருடைய பெயர்கள் வந்துரும்.
ஒன்னும் இல்லைங்க, அந்த ஜோ படத்தை ஞாபகம் வச்சாலே சிம்பிளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து தற்போதைய முதல்வர் வரைக்கும் லட்டு மாதிரி எடுத்துடலாம். எல்லாமே ஈஸி தாங்க.
முதல்ல இருக்கக்கூடிய ஜி பாத்தீங்கன்னா சோ ராஜாஜி வச்சிருக்கேன். ரெண்டாவது இருக்கக்கூடிய கா பாத்தீங்கன்னா காமராசர் அப்படின்னு வச்சிருக்கேன்.
மூணாவது இருக்கக்கூடிய பாத் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பத்வச்சலம் முதலமைச்சரா இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்தியா சீனா போர் போது யார் முதலமைச்சரா இருந்தாருன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான சரியான
நாலாவது பாத்தீங்கன்னா ஆ அப்படிங்கிறது அண்ணாதுரை இருந்தாங்க. அஞ்சாவது பாத்தீங்கன்னா கே அப்படிங்கிறது கருணாநிதி. புரிஞ்சுதுங்களா? முதல் லெட்டர் வச்சிருக்கேன். ஆறாவது இருக்கக்கூடிய ரா பாத்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் வச்சிருக்கேன். ஏழாவது பாத்தீங்கன்னா ஜ அப்படிங்கிறது ஜானகி ராமச்சந்திரன் வச்சிருக்கேன்.
எட்டாவது பாத்தீங்கன்னா கே வச்சிருக்கேன். கேங்கிறது கருணாநிதி. இதுக்கப்புறம் பாருங்க கண்டினியூ அதையே வந்துட்டு இருக்கோம். ஒன்பதாவது பாத்தீங்கன்னா ஜே வச்சிருக்கேன், ஜெயலலிதா.
பத்தாவது பாத்தீங்கன்னா கே வச்சிருக்கேன். கே என்றது கருணாநிதி. பதினோராவது பாத்தீங்கன்னா ஜே வச்சிருக்கேன். ஜே அப்படிங்கிறது செல்வி ஜெயலலிதா.
பன்னெண்டாவது பாத்தீங்கன்னா ஓ அப்படிங்கிறது பன்னீர்செல்வம் அப்படின்னு வச்சிருக்கேன். பதிமூணாவது பாத்தீங்கன்னா மீண்டும் ஜே வச்சிருக்கேன். ஜே என்கிறது ஜெயலலிதா. பதினாலாவது பாத்தீங்கன்னா கே வச்சிருக்கேன். கே என்பது கருணாநிதி. பதினஞ்சாவது பாத்தீங்கன்னா மீண்டும் ஜே வச்சிருக்கேன். ஜே என்பது ஜெயலலிதா. பதினாறாவது பாத்தீங்கன்னா ஓ வச்சிருக்கேன். ஓ அப்படிங்கிறது பன்னீர்செல்வம். பதினேழாவது பாத்தீங்கன்னா மீண்டும் ஜே வச்சிருக்கேன். ஜேங்கிறது செல்வி ஜெயலலிதா. பதினெட்டாவது பாத்தீங்கன்னா மீண்டும் ஓ அப்படிங்கிறது பன்னீர்செல்வம். பதினொன்பதாவது பாத்தீங்கன்னா இ வச்சிருக்கேன். இ என்றது எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் தற்போதைய முதலமைச்சர் யாருன்னு தெரியும். அப்புறம் தமிழருடைய வரலாறு அப்படிங்கிற பாடத்துல இருந்து தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல ஆளுநர், முதலமைச்சர் மிக மிக முக்கியம். சோ அதுக்காக இந்த ஷார்ட்கட் போட்டிருக்கோம். மறக்காம படிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த நல்ல ஷார்ட்கட் வீடியோல வரேன்.